எங்கள் கட்சிக்காரர் சவுக்கு சங்கரை சைபர் கிரைம் போலீஸார் சிட்டி முன்னாடி எடுத்தது சைபர் கிரைம் ரூரல் எடுத்தாங்க. இருபத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கிரைம் நம்பரில் முன்னாடி ரிமாண்ட் பண்ணியிருந்தாங்க, கஸ்டடி எடுத்தாங்க. அதன் பின்னிட்டு அவருக்கு கடந்த நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாண்புமிகு நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்டது. அன்றைய தினமே நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியே சவுக்கு சங்கரை மேலும் ஒரு வழக்கில் குற்ற எண் இருபத்தஞ்சு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சைபர் கிரைம் சிட்டி மாநகரம் அந்த வழக்கில் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி போடப்பட்ட எஃப்ஐஆரில் டிலேயா நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் வந்துட்டு ஃபார்மல் அரெஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த ஃபார்மல் அரெஸ்ட்டு கொண்டு வந்துட்டு இங்கே இன்றைக்கி ரிமாண்ட் பண்ண கொண்டு வந்தாங்க. அதற்கு நாங்கள் வந்துட்டு எங்கள் தரப்பில் டிஃபென்ஸில் கடுமையான ஆட்சேபனை தெரிவித்தோம். ஒரு வழக்கில் பிரைமா பேசி ஒரு வழக்கில் இருந்துச்சுன்னா அதை ரிமாண்ட் பண்ணலாம், மற்றபடி ஒரே ஒரு அக்கரன்ஸுக்கு பல வழக்குகள் போடக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே நிறையா சைட்டேஷன்லாம் கொடுத்துருந்தோம். இருப்பினும் பழைய வழக்கில் அவருக்கு பெயில் ஆயிடுச்சு கடந்த நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு சைட்டேஷன் கொடுத்துருந்தோம். அந்த வழக்கில் ஒரு வழக்கில் ஒரு புகார்தாரர் அவர் கொடுத்ததுக்கப்புறமா எத்தனை புகார்தாரர் கொடுத்தாலும் அவரை அவங்கள அவங்கள வந்துட்டு அந்த வழக்கில் சாட்சிகளாக தான் சேர்க்கணும், மற்றபடி புதுசாக வந்துட்டு எந்தவித எஃப்ஐஆரும் போடக்கூடாதுன்னு குவாஸ் பண்ணியிருந்தாங்க. அதை மேற்கோள் காட்டி இன்றைய ரிமாண்ட் பண்ண வந்த அந்த வழக்கில் நாங்கள் பேசினோம், எதிர்ப்பு தெரிவித்தோம். அதனை எல்லாம் பார்த்தாங்க, கன்சிடர் பண்ணாங்க. பிறகு அந்த வழக்கானது கடந்த பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜஸ்டிஸ் ஜி கே இளந்திரையன் அவர்களோட அவரால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட வழக்கு. அந்த வழக்கில் மிக தெளிவாக எத்தனை பேர் புகார் கொடுத்தாலும் முதல் புகார் கொடுப்பவர் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் மற்றவர்கள் சாட்சியாக தான் அந்த வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை கன்சிடர் செய்த ஜட்ஜ் அவர்கள் இந்த வழக்கில் பிரைமா பேசியிருக்கான்னு பார்த்தாங்க. இந்த மாதிரி எங்களோட ரூலிங்லாம் பார்த்ததுக்கப்புறமா இல்லை நாங்கள் வந்துட்டு அரசு தரப்பில் ரிமாண்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஆட்சேபனை தெரிவித்தாங்க, இந்த ரிமாண்டை ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு. இந்த ரூலிங்லாம் பரிசீலனை பண்ணி இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதல் வழக்கில் முடிஞ்சிடுச்சு. அதனால் இதை வந்துட்டு இன்றைய தினமே ஓன் பாண்டில் விடுவிப்பதாக உத்தரவு பிறப்பித்தார். அதனால் இந்த வழக்கில் அவர் வந்துட்டு இனி பெயிலோ எதுவும் தேவையில்லை. அவர் இன்றைய தினம் ஜட்ஜ் அவர்கள் ஓன் பாண்டில் விடுதலை செய்து விட்டார். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பெயிலில் விடுதலை செஞ்சுட்டாங்கன்ற தெரிவித்துக் கொள்கிறேன்.